இடியாப்ப சேர்வை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, தக்காளி சேர்த்து இப்போ நல்லா வதக்குங்க. உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிரும். இப்போ கால் ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா வேக வச்ச இடியாப்பத்தை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக மல்லித்தழை போட்டு இறக்கிருங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.